காசுக்காக ஓட்டு போடுறீங்களா?
வேறு வழி இல்லைங்க.
ஆ.
இன்னைக்கு இந்த ஏரியாவில் பூராமே கூலிக்காரங்க தான் ஜாஸ்திங்க.
ம்.
வேறு வழி இல்லைங்க.
சரி சரி.
இந்த ஆளுங்கட்சிக்கு லாயக்கே கிடையாது.
என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஆட்சி, நான் dmk தான்.
ம்.
ஆனால் இருந்தால் மனசுக்கு நமக்கு பிடிக்கல, அவ்வளோ,
ம். பிடிக்கல.
அவங்க
சரி.
வேற ஒன்றும் இல்லை.
செயல்பாடு சரியில்லை.
செயல்பாடு சரியில்லை.
காரணம் என்னன்னா, சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
ஆ. அதான் அதான்.
ஆனா சொல்றதை செய்யறது இல்லை.
அதான்.
அது தேவையில்லாத ஒண்ணு செய்யறாங்க. ஆனா
ஆ.
தம்பி நீயும் மனுஷன்,
ஆமாம் ஆமாம்.
அது தேவை கிடையாது.
உனக்கும் தெரியும்.
ஆளுங்கட்சிக்காரங்க தான் 1000 ரூபா கொடுப்பாங்க.
ஆ.
எங்கள் வீட்டில் 3 ஓட்டு இருக்குது, அவங்களுக்கு தான் போடுவோம். 3000 ரூபா வச்சு உங்களோட சொல்கிறாங்க என்ன?
இல்லை, இப்போ இந்த ஆட்சி நீடிக்கணும்னு சொல்கிறீங்க.
நீடிக்க
அது
ஆ.
இது நீடிச்சதுன்னு நீடிக்க போறதில்ல.
நீடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி. அது வந்து குறை சொல்லக்கூடாது.
ஆ.
அது வந்து தனிப்பட்ட முறையாக வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது.
ம்.
இதே மறுபடியும் நீடிச்சதுன்னா நிறைய பேர் ஆள் இல்லாம குடும்பமே இல்லாம போயிடுவாங்க.
ஆ. அதான் அதான்.
இருக்கிற கண்டிஷன் அப்படி போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த ஆட்சி அப்போ இருக்குங்கிறீங்க.
ஆட்சியோட லட்சணம் அப்படி இருக்குது.
யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்கள் அதாங்க யாருக்கு போட சொல்றீங்களோ போடுறோம். சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள். யார் வந்தால் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, எங்கள் விருப்பம் இல்லை. அப்பங்கத்தான் நாங்கள் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது.
ஆ.
என்ன சீமானுக்கு போடலான்னு பார்த்தேன், அது மனசுக்கு எனக்கு பிடிக்கல.
ஆ. ம். எதனால பிடிக்கல?
எதனால் பிடிக்கலன்னா, அவர் வந்து தசு புசுங்கிறாரு, கரு உருங்கிறாரு, நெல் உடையா ஒரு இடத்துல இல்லை, ஒன்றை குறைனா என்ன குறைங்கிறாரு, அவனை குறைனா இவனை குறைங்கிறாரு.
ஆ. ஆ. ம். வரப்போகிற எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
வர எலெக்ஷனுக்கு மீண்டும் திமுகவுக்கு.
திமுகக்கா? சரி சரி. யாரை நினச்சி வச்சிருக்கீங்க, யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு?
அடுத்தது வந்தா ஏதோ ரெட்டால வந்தாதான் இந்த கொஞ்சம் 10 வருஷம் நல்லா இருந்தது சூழ்நிலை.
ம். ம்.
எல்லாருமே அருமையா பரவாயில்லைன்னு சொல்ற கண்டிஷன்ல இருந்தது.
அதான்.
இப்ப 4.5 வருஷத்துல 40 வருஷம் போற மாதிரி இருக்குது.
ம். அதான். எதனால?
நிறைய செஞ்சுருக்காரு பெண்களுக்கு.
நிறைய பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு, அதனால. சரி, மாற்றி போகிற மாதிரி இல்லையா?
மாற்றி போகிற ஐடியா இல்லை.
ம். சரி, யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்கள் யாருக்கெல்லாம் ஓட்டு போடுவோம்? ஆளுங்கட்சிக்கு தானே ஓட்டு போடுவோம். அவங்க தான் 1000 1000 கொடுப்பாங்க.
ம். 1000 1000 கொடுக்கறதுக்காக ஓட்டு போடுறீங்களா?
வேறு வழி இல்லைங்க.
ஆ.
நீங்கள் நிருவரா?
இல்லை இல்லை, சும்மா சேனல், யூடியூப் சேனலில் வரும்.
ஆ, அப்படியா?
ம்.
நாங்கள் வந்து ஏன்னா
இப்பத்த சூழ்நிலை இப்ப ரெட்டலைக்கு தான் போட்டாதான்.
ம். ஆ, dmk போகலான்னு இருக்கீங்க.
ஆமாம், அந்த கண்டிஷன் தான் இருக்கிறோம்.
ஆ. மாற்றி போகிற மாதிரி இல்லை.
மாற்றி போடுற மாதிரி அது அந்த சூழ்நிலையை என்ன, அந்த சூழ்நிலை எப்படி அமையுதோ அதை பார்த்து தானே செய்யணும்.
ம்.
என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உழைக்கிற ஆளுங்க, நம்ம வந்து யாருமே குறை சொல்ல முடியாது.
ம். ம்.
இவங்க karur வந்த சம்பவம் உனக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், எல்லா குடும்பத்துக்கும் தெரியும்.
ஆமாம்.
நம்ம வந்து யாரையும் செந்தில் பாலாஜியும் குறை சொல்ல முடியாது, விஜயும் குறை சொல்ல முடியாது.
ம்.
சொல்ற ஒரு சின்ன கரிப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது.
ஆ.
அந்த டயத்தில் யார் வந்தான்னா செந்தில் பாலாஜி வந்தார்.
ஆ.
அது ஒரு ஒரு ஒருத்தருக்கு.
ம்.
இப்போ எல்லா பேருமே பணம் காசு இருந்தால் எல்லாம் வர்றாங்க போகிறாங்க இல்லைங்களே.
ம்.
அந்த நேரத்தில் யார் வந்தா? செந்தில் பாலாஜி வந்தார்.
ஆமாம்.
எல்லாம் பார்த்தாங்க, செஞ்சாங்க, எல்லாம் பிடிச்சாங்க.
ம்.
dmk நான் இப்போ வரைக்கும் dmk இருந்தேன்.
நான் இப்போ வரைக்கும் dmk இருந்தேன்.
ஆ. ம்.
ஆனால் இருந்தாலும் என் மனசு வந்து ஒரு காரணம் என்னன்னா, அது வந்து பேசுகிற, ஆனால் இருந்தாலும் மனசு நம்ம வந்து என்னன்னா அது வந்து கொஞ்சம் வேற்றுமையாக கொஞ்சம் போய் தான் பார்ப்போமே, தனிப்பட்ட முறையாக போய் தான்
அதான் அதான்.
மாற்றம் வரணும்
பார்ப்போமே.
ம். ம்.
எங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க dmk.
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் வந்து
புடிக்கல.
மக்களுக்கு.
மனசுக்கு பிடிக்கல, மனசுக்கு பிடிக்கல, செயல்பாடு சரியில்லை, அவ்வளோதான்.
செயல்பாடு சரியில்ல. ம்.
அதான் மேட்ரு.
சரி.
வேற இல்லை இருக்குது.
ம்.
என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், எங்கள் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் பாஞ்சு ஓட்டுருக்கு. அந்த என்ன பண்ணுறாங்க அவங்க, என்ன சொல்கிறாங்க, admk தான் போடுங்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து அவங்க செயல்பாடு.
அவங்க விருப்பம்.
அது வந்து நடக்கிறதானே சொல்கிறேன்.
ம். நடக்கிறதானே சொல்றேன். எல்லாம். ஆமா.
நானும் தான் அங்கே போனேன், வர வேணாம்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போ எதுக்கு போறீங்க அங்கே, எதுக்கு போறீங்க,
ஆமா. நம்ம தப்பு தான். ஆமா.
வர வேணாம்னு சொல்கிறாரு. ஒருத்தன் செருப்பு கட்டுறீங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
நம்ம நம்ம தப்பு தான் அது.
நாங்கள் அங்கே கூட இருந்தோம். இப்போ நம்ம சொன்னதும் கேட்க போகிறாங்களா?
ம். கேட்க போறதில்ல.
ஒரு ஆளுக்கு இல்லை 20 பேர்த்துக்கு ஒரு போலீஸ்னாங்க.
ம். ம்.
அண்ணா அதெல்லாம் குறை சொல்ல முடியாது அண்ணா, கவர்மெண்ட்டை குறை சொல்லக்கூடாதுண்ணா.
20,000 போலீஸ் இருக்காங்க. இருங்க இருங்க இருங்க, 20,000 போலீஸ் இருக்குது. இருங்க இருங்க இருங்க.
அதுக்கு
ம். ம்.
ஆனால் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொஞ்சம் கம்மி மெயின்.
கம்மி தான்.
அண்ணா
ம்.
இல்லை தவறுனா.
அப்படி சொல்ல இல்லைண்ணா, அப்படி சொல்லக்கூடாதுண்ணா. நீ 11:30 மணிக்கு, நீ எத்தனை மணிக்கு நான் நாமக்கல் இருந்த எல்லாத்தையும் யோசிக்கணும்ண்ணா. அண்ணா ஒருத்தர் வந்து பேசுறதுக்காண்டி பேசக்கூடாதுண்ணா, எல்லாமே தவறுண்ணா அது. ஆனால் 1000 பேர் இங்கே மீடியாவில் பார்த்தீங்கன்னா 1000 பேர் இங்கே உள்ளே இருக்கவங்க தான் வழி என்னன்னு தெரியும்.
ஆ.
உனக்கு ஓ வழி பசிக்குன்னு நீ தான் சாப்பிடுவ, நம்ம சாப்பிடுவோமா?
ம்ஹ்ம்.
அங்கே என்ன நடக்க நமக்கு தான் தெரியும், யாருக்கு தெரியும்?
ஆமா.
வந்து இதுக்கு முன்னாடி dmk தான்.
இல்ல, இதுக்கு முன்னாடி யாருக்கு போட்டீங்க? dmk தான் போட்டீங்களா? சரி. இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு போட்டீங்க?
இதுக்கு முன்னால் சூரியனுக்கும் போட்டிருக்கிறோம், ரெட்டலைக்கும் போடுறோம், bjpக்கும் போட்டிருக்கிறோம், கைக்கும் போட்டிருக்கிறோம், எல்லா இதுக்குமே போடுறோம்.
ம். ஆ.
அந்த சூழ்நிலை எப்படியோ அனுசரித்து தான் போடுறோம்.
அந்த டயத்துக்கு எப்ப இருக்கோ.
என்னத்த கிடைக்குது, என்ன கிடைக்குது நமக்கு?
ஆ. இந்த ஆட்சி எப்படி இருக்கு? அதையாவது சொல்லுங்க.
என்னங்க?
இந்த ஆட்சி எப்படி இருக்கு?
ஆட்சியெல்லாம் நல்லா இருக்குங்க, தீவிரமாக தான் இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, சரி.
<laughs>
சூழ்நிலை வந்து மாற்றம் வரும், மாற்றம் வரணும்.
மாற்றம் வரணும்.